தோழமை உறவுகளுக்கு வணக்கம். தமிழகத்துல வரும் சட்டமன்ற தேர்தலையொட்டி நிறைய கட்சிகள் அவங்களுடைய அரசியல் பயணத்தை தீவிரப்படுத்தி இருக்காங்க. அதே போல தவெக தலைவர் விஜயும் தன்னோட அரசியல் பயணத்துல ரொம்பவே தீவிரமா ஈடுபட்டு வராரு. இந்த நிலையில தான் அவருடைய கட்சி நடத்திய ஒரு ரகசிய கணக்கெடுப்பு பத்தி தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அது என்ன தகவல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு தனியார் நிறுவனம் நடத்திய இந்த கள ஆய்வுல மாநில அளவுல தவெகவுக்கு பதினெட்டு சதவீதம் வாக்கு வங்கி இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஆனா இதுலதான் ஒரு ட்விஸ்டே இருக்குங்க. அது என்ன ட்விஸ்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நடிகர் விஜய் அவர்கள் பட வாய்ப்புகளை எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம கட்சியை நம்ம தொடங்குறோம், மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்ல குதிச்சாரு. அரசியல்ல குதிச்ச உடனே களத்துக்கு வராம ஆன்லைன் மூலமா இருந்த தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சார பயணங்களை மேற்கொண்டாரு. பிரச்சார பயணங்களை மேற்கொள்ளும் போது ரொம்ப தீவிரமாவே கூட்டத்தை வந்து கூட்டினாரு. எல்லா கட்சிகளுக்கும் ஒரு பயத்தை வந்து உண்டு பண்ணாரு. என்னடா உயர்த்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல விஜய் கிட்ட இருக்க இரண்டாம் கட்ட தலைவர்களும் போட்டி ஒவ்வொரு தொகுதியிலும் போட்டி எடுக்கக்கூடிய வேட்பாளர்களும் தரமான வேட்பாளர்களை இருந்தால் மட்டுமே விஜய் அவர்கள் ரெண்டாயிரம் இந்த தேர்தலில் வந்து ஒரு கணிசமான வாக்குகளை வெற்றி பெற முடியும். தவெக இந்த தேர்தலை போட்டியிட்டு ஆட்சி பிடிக்குமா அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா புதிய கட்சி தொடங்கி ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்ல, சரியான ஆலோசகர்கள் இல்ல, இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு அரசியலை ஒரு தமிழ்நாட்டு தமிழ்நாடு போன ஒரு மிகப்பெரிய மாநிலத்தோட ஆட்சியை வந்து அதிகாரத்துல உட்கார முடியும் அப்படிங்கிறது கேள்விக்குறிதான் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. விஜய் வாக்கு வங்கியை அதிகரிக்க தான் பார்க்கணுமே தவிர எந்தெந்த தொகுதிகள்ல வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கோ அந்த தொகுதியை மட்டும் குறிப்பிட்டு எடுத்து அதுல ஈடுபாடு பண்ணி அந்த தொகுதியில வெற்றி பெற தான் பார்க்கணுமே தவிர ஆட்சி அதிகாரம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியா இருக்கு. அதனால விஜய் அவர்கள் தொகுதிகளை தேர்ந்தெடுக்கணும். தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அதற்கான வேட்பாளர்களை போட்டு அங்க வெற்றி பெறத்துக்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அரசியல் ஆலோசகர் சொல்றாங்க. விஜயோடைய இந்த அரசியல் பயணமும் இந்த அரசியல் பேச்சும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.